ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெளிநாட்டுல நம்ம சொந்தக்காரங்களோ உறவினர்களோ நம்ம கூட பிறந்தவங்களோ யாராச்சும் வெளிநாட்டுல வாழ்ந்துட்டு இருப்பாங்க, வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. சில பேர் ஃபேமிலியோட அங்க ஸ்பெண்ட் பண்ணி வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கும் இல்லையா, அவங்க வந்து அங்க வெளிநாட்டுல படிச்சுட்டு இருந்திருப்பாங்க. அவங்க லீவு டைம்ல வந்து தான் சொந்த ஊர்ல வந்து அந்த லீவை ஸ்பெண்ட் பண்ணி இருந்துட்டு அவங்க ரிட்டர்ன் போற வழக்கம் நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்கும். ஆனா ஒவ்வொரு டைம்ல வந்து அவங்க குழந்தைங்க வந்து அவங்க பேரண்ட்ஸ் கூடயே போயிடுவாங்க. அப்படி இல்லைனாக்கா தாத்தா பாட்டியோட பாசத்துல வந்து நான் வரமாட்டேன்னு அடம்பிடிக்கிற வழக்கமும் நிறைய நடந்துட்டு இருக்குது. அவங்க தாத்தா பாட்டி என்ன செய்வாங்கன்னா, அம்மா விட்டுட்டு போமா, நான் தான் அடுத்த மாசம் வரேன்ல, அப்ப நான் கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கூட அவங்களுக்கு சமாதானப்படுத்தி அனுப்பிச்சுடுவாங்க அவங்க பொண்ணோ பையனையோ. உடனே அவங்களும் என்ன செஞ்சிருவாங்க, அவங்க மட்டும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மட்டும் அவங்க ரிட்டனு வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க. ஆனா ஒரு மாசத்துக்கு அப்புறம் தாத்தா பாட்டியோ இல்ல தாத்தா மட்டும் தனியாவோ இல்ல பாட்டி மட்டும் தனியாவோ பேத்தியோ இல்ல பேரனையோ அவங்க விடுவாங்களா? அதாவது குழந்தைங்களை ஏர்போர்ட்டுக்குள்ள அவங்கள வந்து எமிகிரேஷன்ல அக்செப்ட் பண்ணி வெளிநாட்டுக்கு போறதுக்கு அவங்க அலோவ் பண்ணுவாங்களா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர்த்துக்கு இருந்திருக்கு. அது எப்படி விட மாட்டாங்க, தாத்தா பாட்டி தானே விட்டுதானே ஆகணும் அப்படின்னு நம்மளுக்கு அந்த கேள்வி இருக்கும். ஆனா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வேறையா இருக்குது. இது வந்து நான் கண்ணால பார்த்த ஒரு விஷயம் தான் இப்போ உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போறேன். அந்த தாத்தா பாட்டி கூட அந்த பேத்தியோ இல்ல பேரனோ போனாங்களா இல்லையா அப்படி வைப்போம். வாங்க நம்ம சேனல். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் எமர்ஜென்சியா இந்தியாவுக்கு போயிருந்தேன். என்னோட எமர்ஜென்சி லீவு முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் ரிட்டர்னு பஹ்ரைனுக்கு கிளம்புனேன். அப்போ வந்து சென்னையில வந்து வெயிட் பண்ற சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா எனக்கு கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் டைம் இருந்தது. அதனால வெளியில வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா உள்ள வந்து என்ன நடக்குதுன்னு எல்லாம் பார்ப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நானும் பார்த்துட்டு இருக்கப்போ வெளியில உட்காந்து உள்ள என்ன நடக்குது அப்படின்னு பாக்குற வழக்கம் எல்லாத்துக்கும் இருக்கும். அப்படி நான் பார்த்துட்டு இருக்கப்போ உள்ள அந்த போர்டிங் நடக்கிற விஷயம் எல்லாம் தெரியும். அந்த போர்டிங் கேம்பிங்னுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா ஒரு லேடிஸ் போலீஸ் கூட ஒரு வயசான அம்மாவும் ஒரு 3-4 வயசு ஒரு பொண்ணு நின்று இருந்தது. ஒரு வாக்குவாதம் மாதிரி நடந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்கள வந்து வெளியில கூட்டிட்டு வந்துட்டாங்க. என்னடா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பக்கத்துல போய் அது பார்க்க போவேன். அவங்க என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து விட முடியாதுமா, இது இந்த ரூல்ஸ் கிடையாது, இவங்களோட அம்மாவோட பேரண்ட்ஸ் இல்லாம நாங்க விட முடியாது, நீங்க பாட்டி தான் அப்படிங்கிறதுக்கு எந்த எவிடன்ஸும் எங்கள்கிட்ட இல்ல, அது எப்படி நாங்க விடுவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறப்போ என்ன நடந்துச்சு எங்களுக்கு ஒன்றும் புரியல. ஒரு சஸ்பென்ஸாவே இருந்துட்டு இருந்துச்சு. அந்த லேடிஸ் போலீஸும் அந்த அம்மா வெளியே விட்டுட்டு அவங்க போயிட்டாங்க. அதுக்காக அவங்க சொந்தக்காரங்களும் அவங்க 2 பேரும் நின்று இருந்தாங்க. என்ன நடந்துச்சுன்னு பேசிட்டு இருக்கப்போ அப்போதைக்கு நான் எதார்த்துக்கு அவங்களை கேட்டேன், என்னங்க ஆச்சு, ஏன் போலீஸ் வந்து விட்டாங்க, என்ன பிரச்சனைங்கிறப்போ, இது மாதிரி இது என்னோட பேட்டி, என் பொண்ணு வந்து விட்டுட்டு போயிருக்கு, நான் ரிட்டர்ன் கூட்டிட்டு போறேன், இந்த மாதிரி விட மாட்டேங்கிறாங்க, ஆல்ரெடி வெளிநாட்டுக்கு நான் போயிருக்கேன், அந்த மாதிரி இந்த மாதிரி பிரச்சனை வந்தது இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அப்போ முன்னாடி நீங்க பேத்தி கூட போயிருக்கீங்களா நான் எதார்த்து கேட்க, இல்ல இல்ல நான் இப்போ முதல் முறையா கூட்டிட்டு போறேன், பட் இருந்தாலும் நான் ரெகுலரா வந்து நான் போயிட்டு இருந்திருக்கேன், ஆனா இப்ப விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. கேட்டா ரூல்ஸ் வந்து இல்ல அப்படி கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்றாங்க, எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது, என் பொண்ணு கூட போன் அடிச்சு எடுக்க மாட்டேங்குது, என்னன்னு தெரியல அப்படின்னு அவங்களுக்கு விஷயத்த சொல்லிட்டாங்க. எனக்கு ஒரு டவுட் இருந்துட்டு இருந்துச்சு, என்னடா பேத்திங்கிறாங்க, விட மாட்டேங்கிறாங்களே ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி வந்துட்டு இருந்துச்சு. அப்போதைக்கு நான் வந்து உள்ள போக வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. போர்டிங் டைம் எனக்கு நெருங்கினதுனால நானும் உள்ள போயிட்டேன். போர்டிங் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நேரா எமிகிரேஷனுக்கு நான் போக வேண்டிய சூழ்நிலை வந்தது. அது எமிகிரேஷன்ல தான் இந்த மாதிரி அவங்க உள்ள வந்து அக்செப்ட் பண்ணி விடுறது, அதாவது அலோவ் பண்ணி உள்ள விடுறதும் விடாம இருக்கிறதும் அவங்க தான் எல்லாமே டிசிஷன் எடுப்பாங்க. ஆனா எமிகிரேஷன்ல வந்து அந்த நடைமுறை இருக்கிற வழக்கம். என்னோட பாஸ்போர்ட் கொடுத்து அது ஸ்டாம்பில் அடிச்சு போங்கன்னு சொன்னாங்க. பட் இருந்தாலும் நான் ஒரு டவுட்டுக்காக அவங்கள்ட்ட கேட்க ஆரம்பிச்சேன். அதாவது என்னோட பொண்ணு எங்க வீட்டுல விட்டு வந்திருக்கேன், அவங்கள வந்து கூட்டிட்டு எங்க அம்மா கூட்டிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கான்செப்ட் ரெடி பண்ணி அவங்கள்ட்ட அந்த கேள்வி கேட்க ஆரம்பிச்சேன். மேடம், நான் வந்து ஒரு கல்யாணத்துக்காக வந்திருந்தேன், என்னோட குழந்தையும் கூட்டிட்டு வந்திருந்தேன். அவங்க வந்து பாட்டி கூட இருக்குது, அவங்க அடுத்த மாசம் என்னோட அம்மா வருவாங்க, எங்க அம்மா கூட தான் என் பொண்ணு சேர்ந்து வரும், நீங்க அலோவ் பண்ணி விடுவீங்களா இல்லை எதுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குதா அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்கிறப்போ அவங்க ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதாவது சார், இவங்க வந்து இன்னார் இன்னாரோட பொண்ணு அப்படின்னு எங்களுக்கு ஒரு எவிடன்ஸ் வேணும், போட்டோ இருந்தா போதுமா அப்படின்னு கேட்டேன். போட்டோ இருக்கக்கூடாது, ஏன்னா போட்டோ நிறைய டிஜிட்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால வந்து வீடியோவா இருக்கணும், அது நார்மலா இருக்கணும் அப்படி இப்படின்னு அவங்க சொன்னாங்க. அப்படி இல்லைனாக்கா ஒரு சின்ன சின்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. அவங்க அம்மா அப்பா வந்து ஒரு பேப்பர், அதாவது இங்க இருந்து போறப்ப கூட இந்த மாதிரி நான் வரப்போ நான் விட்டுட்டு வருவேன், வரப்ப இந்த மாதிரி கூட்டிட்டு வரதுக்கு நீங்க அலோவ் பண்றதுக்கு இந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது அப்படின்னு அந்த பொண்ணோட நின்று போட்டோ பிடிச்சி இங்க எடுப்பாங்க. அதாவது இந்த எமிகிரேஷன் இடத்துல எடுத்துக்குவாங்களாம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் என்னமோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு சில விஷயங்கள் புரிஞ்சிச்சு, சில விஷயங்கள் புரியல. பட் எனக்கு புரிஞ்ச விஷயம் தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். உடனே எனக்கு இன்னொரு டவுட் வந்து கேட்டேன். அது எப்படி மேடம், ஏதோ ஒரு குழந்தை கூட்டிட்டு வந்து இது என்னோட பேத்தின்னு சொல்ல முடியாதுல்ல மேடம், இவ்வளவு ஏர்போர்ட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி செய்ய மாட்டாங்களே அப்படிங்கிறப்போ அதுக்கு அவங்க ஒரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, இல்ல இல்ல உங்களுக்கு இந்த விஷயம் தெரியாது, ஏற்கனவே இது மாதிரி நடந்திருக்குது. அதாவது இவங்க தாத்தா பாட்டி வந்து வெளிநாட்டே வாழ்றவங்க இருக்காங்க, அவங்க இங்க வந்துட்டு பேத்தி மேலேயே நல்ல பாசமா இருந்துட்டு சொல்லாம கொள்ளாம கூட்டிட்டு போற விஷயம்லாம் நடந்திருக்குது. இது மாதிரி நீங்க சினிமால எல்லாம் பார்த்திருப்பீங்க, அந்த மாதிரி ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போறாங்க. ஒரு குழந்தை வந்து பேரண்ட்ஸ் கூட தான் வாழணும், பேரண்ட்ஸ் கூட தான் இருக்கணும் அப்படின்னு எதுக்காக கோர்ட்ல ரூல்ஸ் இருக்குது அப்படின்னு அவங்க விஷயம் சொன்னாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு தான் சரி ஓகே, நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயத்தை வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கிறது நல்லது. இன்னொரு விஷயமும் அவங்க என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, உட்கார்ந்து இருக்கிற ஆளு, அதாவது எக்ஸாம்பிள் இப்ப நான் உட்கார்ந்துருக்கேன், இங்க உட்கார்ந்துருக்கேன்னாக்கா அந்த எமிகிரேஷன்ல யார் உட்கார்ந்துருக்காங்களோ அவங்க கேட்கிற கேள்விக்காக கரெக்டா இருந்துச்சுன்னா ஒண்ணும் இல்லை. இப்ப எக்ஸாம்பிளுக்கு வந்து அவங்க நேரா வந்து அந்த பொண்ணோட அந்த பேத்தியோட வந்தாங்க. அது வந்து தாத்தாவா இருக்கலாம், பாட்டியா இருக்கலாம், இல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து வரலாம். அப்படி இருக்கிறப்ப நாங்க முதல் கேள்வி வந்து அந்த தாத்தா பாட்டி கிட்ட நாங்க ஒரு கேள்வி கேட்போம், இந்த பொண்ணு யாருன்னு கேட்போம். அவங்க பேத்தின்னு சொன்னதுக்கு அப்புறம் அடுத்த கேள்வி ஃபுல்லாவே நாங்க அந்த பேத்தி கிட்ட கேட்க ஆரம்பிச்சிருவோம். அவங்க ஒரு விஷயம் தப்பா பேசிட்டாலும் நாங்க வந்து டவுட்டுக்கு வந்து கேட்கறதுக்கு வந்து எங்களுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது, எந்த காரணம் கொண்டும் ஏமாந்துடக்கூடாது அந்த பொண்ணுங்கிற விஷயத்துல நாங்க பர்ஃபெக்டா இருப்போம். அதனாலதான் நாங்க வந்து கேள்வியெல்லாம் கேட்கிறோம். அப்படி இல்லை எங்களுக்கு பர்ஃபெக்டா ஒண்ணும் இல்லை, பிரச்சனை இல்லை, இது பேத்தி தான் அப்படி எங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னாக்க நாங்க அலோவ் பண்ணி உள்ள விட்டுருவோம். ஆனா இல்ல டவுட் இருந்துச்சுனாக்கா நாங்க விட மாட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட இதே மாதிரி ஒரு பிரச்சனை பக்கத்து கேபின்ல நடந்துச்சு. நீங்க வெளியே இருந்தா பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் பாக்கலனாக்கா இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு அந்த வெளியே நடந்துச்சு நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு விஷயத்த இவங்க என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. அதனால இந்த விஷயம் எதுக்கு நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன் அப்படிங்கனாக்க, நிறைய பேர் இந்த லீவுல வராங்க. ஃபேமிலியோட நம்ம லீவுக்கு ஸ்பெண்ட் பண்றதுக்காக வருவோம். அதுல வந்து நம்ம குழந்தையும் கூட்டிட்டு வருவோம். அவங்க என்ன செய்வாங்க, தாத்தா பாட்டி பாசத்துல வந்து நான் வரமாட்டேன் அடம் பிடிச்சா விட்டுட்டு வர மாதிரி சூழ்நிலை ஏற்படும். அப்படி ஏற்பட்டுன்னா ரிட்டர்ன் ஒரு மாசமோ 2 மாசம் கழிச்சு அவங்க தாத்தா பாட்டி வந்து நான் கூட்டிட்டு வந்து விட்டுறேன்னு சொன்னாலும், நீங்க வந்து இங்கிருந்து ஊருக்கு வெளியில வரீங்களா, அதாவது இந்தியாவுக்கு வர டைம்ல அங்க இருக்க இமிகிரேஷன்ல கேட்டு கிளியர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் உங்க குழந்தைய விட்டுட்டு வர்றது ரொம்ப நல்லது. அப்படி இல்ல அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி இந்த பாட்டி வந்து மாட்டிக்கிட்டாங்க இல்லையா, அந்த பெரியம்மா மாட்டிக்கிட்டாங்களே, அந்த மாதிரி மாட்டிடக்கூடாது ஒரு விஷயம் தான். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா அவங்களும் வர முடியாம உங்க குழந்தைய கூட்டிட்டு வர முடியாம கடைசியில உங்களுக்கு அங்க டென்ஷன் ஆகி நீங்க வந்து கூட்டிட்டு போற நிலைமை உங்களுக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா இமிகிரேஷன் செய்யற இடத்துல வந்து யார் உட்கார்றாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரிய முடியாது. நார்மலா வந்து ஓகே அப்படின்னு ஓகே சொல்லி அனுப்புற ஆளுங்களும் இருக்கிறாங்க, கராரா பேசுற ஆளுங்களும் இருக்கிறாங்க. விடவே மாட்டோம், எங்களுக்கு எவிடன்ஸ் இல்லாம பண்ண மாட்டோம் அப்படின்னு வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நடக்கிற ஆளுங்களும் இருக்கிறாங்க. நம்மளுக்கு எப்படி அமையறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது இல்லையா? ஆனா அவங்க சைடும் தப்பு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா எந்த காரணம் கொண்டும் ஒரு சின்ன தப்பு கூட நடந்துடக்கூடாதுன்னு சொல்றதுதான். இவங்க வந்து கண்ணும் கருத்துமாக இருக்கிறாங்க. அதனால அவங்களோட ரூல்ஸை நம்ம குறை சொல்ல முடியாது. நம்ம குழந்தைய வந்து நம்ம தான் பாதுகாத்துக்கணும். நம்ம குழந்தைய எப்படி சேஃப்டியா கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணமும் நம்மளுக்கு இருக்கணும். அதே மாதிரி தாத்தா பாட்டி விட்டதுக்கு அப்புறம் அவங்க ஒரு மாசத்துக்கு அப்புறம் வந்தாங்கன்னா கூட அதுக்கு என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பார்த்து நீங்க விட்டுட்டு வர்றது ரொம்ப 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 அவசியம், நல்லா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா நம்மளாச்சும் ஏர்போர்ட்ல வந்து இங்கிலீஷ்லயோ இல்ல வேற விஷயங்களையோ எந்த விஷயத்துலயும் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பேசி ஒரு ஐடியா பண்ணி வரலாம். ஆனா பெரியவங்க அந்த அளவுக்கு யோசிக்க மாட்டாங்க. ஒரு விஷயம் தப்பா சொல்லிட்டாலும் இதை உன் பேத்தியா அப்படி கேள்விப்பட்டாலே அவங்க வந்து எமோஷன்ல போய் அழுவுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கும். அதனால அவங்க மனசை நம்ம கெடுக்காம அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம அழகா அந்த ஏர்போர்ட்ல ஏறி நம்மளை கொண்டு வந்து அமையிற அளவுக்கு வரைக்கும் நீங்க ரெடி பண்ணிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த விஷயம் வந்து பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாம கூட இருந்திருக்கலாம். தெரிஞ்சவங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை, தெரியாதவங்களுக்கு வந்து இது ஷேர் பண்ணுங்க. இந்த விஷயம் பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. மீண்டும் அடுத்த தருணத்துல சந்திக்க வரைக்கும் உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்கள் zaveed line.